ரோமர் பனிரெண்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனம், ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள் அப்படின்ட்டு இந்த வசனம் சொல்லுது. சோ இன்னைக்கு வந்து தீமை செய்யறது, பழி வாங்குறது, பதில் செய்யறது அப்படின்றது இன்னைக்கு எல்லாருக்கும் பொதுவான ஒரு காரியமா இருக்குது. யாரை பார்த்தாலும் சரி, அவங்க வந்து பதில் செய்யணும். அவன் என்னை திட்டிட்டான் அப்படிங்கும்போது திரும்ப திட்ட முடியலைன்னா கூட அவங்க கூட பேசாமலாவது இருக்கணும் அப்படின்றது இன்னைக்கு எல்லாருக்குமே பொதுவா இருக்கக்கூடிய ஒரு கோட்பாடு. அவங்க வந்து ஏதோ ஒரு ரியாக்ஷன் பண்ணிட்டாங்க அப்படின்னா, நியூட்டனுடைய விதி மாதிரி ஒவ்வொரு வினைக்கும் எதிர்வினை ஆற்றக்கூடியது வந்து இன்னைக்கு கிறிஸ்தவர்கள்கிட்டயும் இருக்குது. ஆனா இந்த பைபிள் தான் இன்னைக்கு சொல்லுது, தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள் அப்படின்ட்டு. ஒருத்தவங்க உங்களை திட்டிட்டாங்க அப்படின்னா திரும்ப திட்டணும் அப்படின்றது வேதம் சொல்லக்கூடிய காரியம் அல்ல. ஒருத்தங்க அடிச்சுட்டாங்க, இல்ல ஒருத்தங்க ஏமாத்திட்டாங்க, ஒருத்தங்க வந்து நம்மளை சீட் பண்ணிட்டாங்கன்னா திரும்ப வந்து அவங்கள சீட் பண்ணணும், திரும்ப ஏமாத்தணும் அப்படின்றது இன்னைக்கு வேதம் சொல்லக்கூடிய காரியம் அல்ல. ஆனாலும் இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் இதைத்தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர்லாம் வந்து ஒருத்தவங்க கூட ஒருத்தவங்க பேச மாட்டாங்க. ஏன் பேச மாட்டீங்க அப்படின்னு கேட்டா அவங்க வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை சொல்லுவாங்க, இதனால நான் பேச மாட்டேன் அப்படின்ட்டு. சிலருக்கெல்லாம் மறந்தே போயிருக்கும், இருபது வருஷம் ஆயிடுச்சுங்க, அது மற ரீசனே மறந்து போச்சு, ஆனா இன்னைக்கு வரைக்கும் பேசாம இருக்கிறோம் அப்படின்ட்டு. இன்னைக்கு அநேகர் அப்படிதான் இருக்கிறாங்க. ஆனால் வசனம் சொல்லுது, தீமைக்கு தீமை செய்யக்கூடாது. இது அவனுக்கும் பொருந்துமே அப்படின்ட்டு சிலர் சொல்லலாம். அவனும் கிறிஸ்தவன் தானே, அவனுக்கும் பொருந்துமே, அப்ப அவனே செய்யாம இருக்கிறான், நான் என்ன அப்படின்ட்டு. இன்னைக்கு நீங்க மற்றவங்களை பார்த்து வாழ்றதுக்காக ஆண்டவர் வந்து நம்மள வந்து இந்த வாழ்க்கையில கொடுக்கல. இன்னைக்கு வேதத்தை பார்த்து வாழணும். அவங்க செய்யல அப்படின்னா ஆண்டவர் அதை பதில் செய்வார். ஆண்டவருக்கு அதுக்கான பிரதிபலனை அவங்களுக்கு கொடுத்துருவாரு. ஆனா நான் இன்னைக்கு செய்யணும் அப்படின்ட்டு ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. அதனால உங்களுடைய வாழ்க்கையில யாராவது உங்களை ஏமாத்திருப்பார்களானால் அவங்களுக்கு நீங்க வந்து பழி வாங்கணும் அப்படின்ட்டு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த வார்த்தையை உங்ககிட்ட தான் பேசுது. நீங்க அதை செய்யக்கூடாது, நீங்க அப்படி நினைக்க கூடாது அப்படின்ட்டு ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. அதனால யாரும் பழி வாங்காதீங்க. அவங்க செஞ்சது மாதிரி நீங்க திரும்ப செய்யணும் அப்படின்ட்டு நீங்க நினைக்காதீங்க. உங்களுடைய கம்பெனில யாராவது உங்களுக்கு விரோதமா செஞ்சாங்க அப்படின்னா திரும்ப அவங்களுக்கு செய்யாம இருங்க. அவங்க வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணாம போயிட்டாங்கன்னா திரும்ப அவங்க ஹெல்ப் கேட்கும்போது நீங்க அப்படி செய்யாம இருங்க. அவங்களுக்கு திரும்ப ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு ஒரு மனசு உங்ககிட்ட இருக்கட்டும். சோ இதை வந்து எப்பவுமே நீங்க ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். ரெகுலரா இது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கணும். நீங்க வந்து இன்னைக்கு கேட்டுட்டோம்ப்பா, இன்னைக்கு செஞ்சுட்டேன், பட் நாளைக்கு அப்படின்ட்டுலாம் நம்ம விடக்கூடாது. வருகை பரியந்தம் நம்ம யாருக்கும் தீமைக்கு தீமை செய்யாது இருக்கணும் அப்படின்ட்டு ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. சோ இந்த காரியத்தை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றுவீர்களானால் ஆண்டவரும் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிற ஒவ்வொரு காரியம் நிறைவேற்றுவார். ஏன் என்னுடைய ஆசீர்வாதங்கள் தடைப்படுது அப்படின்னா அவருடைய வேதத்திற்கு நான் செவி கொடுக்காம இருக்கிறதுனாலதான். ஏன் என்னுடைய ஜெபங்கள் கேட்கப்படாம இருக்குதுன்னா வேதத்தினுடைய காரியங்களுக்கு நம்ம செவி கொடுக்காம இருக்கிறது தான். நான் ஜெபிச்சா மட்டும் போதாது, இந்த வேதத்துடைய காரியங்களையும் நமக்கு கை கொள்ளணும் அப்படின்ட்டு வேதம் எதிர்பார்க்குது, ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. அதனால தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். ஆண்டவர் உங்களையும் அதிகமாய் ஆசீர்வதிப்பார்.